இந்த காணொளியில் நம்ம பூஜ்ய வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாட்டை வருவி இந்த தலைப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். பூஜ்ய வகை வினை அப்படின்றது ரொம்ப அரிதாக நடக்கக்கூடிய வினை. ஃபஸ்ட்டு பூஜ்ய வகை வினை அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, ஒரு வேதி வினையோட வினை வேகமானது வினைப்படு பொருளோட செறிவை பொறுத்து அமையாத வினைகள் தான் பூஜ்ய வகை வினை. இந்த வினை ரொம்ப அரிதாக தான் நடக்கும். இப்போ நம்ம எழுத போகிற இந்த தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு ஒரு கருத்தியல் அடிப்படையிலானது. இப்போ ஏன்ற ஒரு வினைப்படு பொருள் வினை புரிஞ்சு வினை விளைபொருளை கொடுக்குறாங்க. இந்த வினைக்கான வினை வேகம் is equal to வினைப்படு பொருளின் செறிவில் ஏற்படும் மாற்றம் மைனஸ் டி இன்ட்டு ஏ வினைப்படு பொருளோட செறிவு வகுத்தல் நேரத்தில் ஏற்படும் மாற்றம் டிடி. இவங்க சமன்பாடு ஒன்று. இரண்டாவது வினை வேகமானது வேக விதியை பொறுத்து நம்ம சொல்லணும் அப்படின்னா, வினைப்படு பொருளோட செறிவு ஒரு மோலா இருக்கும்போது வினை வேகமானது வினை வேக மாறிலிக்கு சமம். அப்போ வினை வேகம் is equal to வினை வேக மாறிலி கே இன்ட்டு ஏ வினைப்படு பொருளோட செறிவு. பூஜ்ய வகை வினை நம்ம என்ன சொன்னோம்? வினை வேகமானது வினைப்படு பொருளோட செறிவை பொறுத்து அமையாது. அப்போ இங்கே பவரில் ஜீரோன்னு எழுதிக்கணும். அப்போது இவங்க சமன்பாடு இரண்டு. சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டில் இருந்து சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டில் இருந்து இரண்டுமே வினை வேகத்துக்கு சமமாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு சமன்பாடு is equal to second சமன்பாடுன்னு எழுத போகிறோம். அடுத்து anything power zero is equal to one. இப்போ செறிவு A power zero is equal to one. அதை இங்கே அப்ளை பண்ணோம் அப்படின்னா minus D into concentration of A divide by D T is equal to K into ஒன்னுன்னு கிடைப்பாங்க. அடுத்து இந்த டிடி லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருந்து ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு போகிறோம். இங்கே டிவைடடில் இருக்காங்க, ரைட் ஹேண்ட் சைடு போனாங்கன்னா மல்டிப்புளில் மாறிடுவாங்க. அப்போ மைனஸ் டி இன்ட்டு வினைப்படு பொருளோட செறிவு is equal to K into D T. பாருங்கள், கே இன்ட்டு ஒன் கேன்னு கிடைப்பாங்க. இந்த டிடி தானே வந்தாங்கன்னா டிடி. இவங்க சமன்பாடு மூணு. இந்த சமன்பாடு மூணை வந்து தொகையிடணும்.
சமன்பாடு மூணை தொகையிடுக. தொகையீடு செய்க. தொகையீடு செய்யணும் அப்படின்னா லிமிட்டு வேணும். ஃபஸ்ட்டு டீக்கு லிமிட்டு ஜீரோ முதல் டி வரை. இரண்டாவது ஏ வினைப்படு பொருளுக்கு செறிவு. இப்போ ஏ வினைப்படு பொருளோட செறிவில் ஆரம்ப லிமிட் பார்த்தோன்னா ஏ நாட்டு முதல் அப்பர் லிமிட்டு கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏன்னு கிடைக்கும். இப்போ இந்த இரண்டையும் சமன்பாட்டு மூணில் நம்ம பிரதியிடணும். இப்போ minus integral D into A வினைப்படு பொருளோட செறிவு, இந்த ஏ வினைப்படு பொருளுக்கு லிமிட்டு பார்த்தோன்னா A naught lower limit, upper limit A. அப்போது lower limit concentration of A naught, upper limit concentration of A is equal to K வினைவேக மாறிலி இன்டகிரேட்டட் பண்ண முடியாது, வெளியே எடுத்துட்டோம். டி இன்ட்டு டி, டிக்கு லிமிட்டு ஜீரோ டு டி வரைக்கும். அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா லிமிட்டே உள்ள அப்ளை பண்ணுறோம். பாருங்கள், அப்பர் லிமிட்டை அப்ளை பண்ணதுக்கப்புறமா லோயர் லிமிட்டை அப்ளை பண்ணணும். இந்த டிஃப்ரென்ஷியலும் இன்டெக்ரலும் கேன்சல் ஆயிடுவாங்க. அப்போ மைனஸ் ஏவோட செறிவுக்கு limit lower limit concentration of A naught, upper limit concentration of A is equal to டிஃப்ரென்ஷியலும் இன்டெக்ரலும் cancel ஆகிட்டாங்கன்னா K into T limit zero to டின்னு கிடைக்கும். ஃபஸ்ட்டு அப்பர் லிமிட்டை அப்ளை பண்ணணும். அதுக்கடுத்து மைனஸ் போட்டு லோயர் லிமிட்டை அப்ளை பண்ணணும். அப்பர் லிமிட்டு மைனஸ் பாருங்க, மைனஸ் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ ஃபார்முலாவில் இருக்கிற மைனஸ், இங்கே ஒரு மைனஸ் இருக்காங்க. அப்போ minus lower limit A naught is equal to K into upper limit T minus lower limit zero. அப்போ இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிடுவாங்க. அப்போ செறிவு ஏ ப்ளஸ்ஸு செறிவு A naught is equal to K into T minus zero டின்னு இருக்கும், K into T K T. இதில் இந்த டேமுக்கு முன்னாடி பாசிட்டிவ் இருக்கிறதுனால முன்னாடியும், இந்த டேமுக்கு முன்னாடி நெகட்டிவ் இருக்கிறதுனால இவங்களை பின்னாடியும் எழுதுகிறோம். அப்போ concentration of A naught minus concentration of A is equal to K into T. இப்போங்க சமன்பாடு நாலு. அடுத்து சமன்பாடு நாலு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற டீயை லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு வரோம். என்ன காரணத்துக்காக அப்படின்னா நமக்கு தேவை இந்த வினைவேக மாறிலியோட மதிப்பு. அப்போ எப்படி மாறுவாங்க?
ஏ நாட்டோட செறிவு மைனஸ் ஏவோட செறிவு. இங்கே மல்டிபிள் இருக்கிறவங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தால் டிவைடட். அப்போ T is equal to K. இப்போ பூஜ்ய வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு K is equal to A நாட்டோட செறிவு மைனஸ் ஏ செறிவு வகுத்தல் டி. இதில் இந்த ஏ நாட் செறிவு இருக்காங்க இல்லையா, இவங்க வினைப்படு பொருளோட ஆரம்ப நிலை செறிவு. ஏ செறிவு இருக்காங்கல்ல, இவங்க வினைப்படு பொருளோட இறுதி நிலை செறிவு. கேன்றது பூஜ்ய வகைக்கான வினைவேக மாறிலி, டீன்றது நேரம். அடுத்து இந்த பூஜ்ய வகை வினைக்கான வரைபடம் நம்ம வரைபடம், நேர்கோட்டு சமன்பாடு. இந்த பூஜ்ய வகை வினைக்கான வரைபடத்தை நம்ம வரையறதுக்கு சமன்பாடு நாலு நம்ம எடுத்துக்கிறோம். சமன்பாடு நாலு, சமன்பாடு நாலில் இருந்து சமன்பாடு நாலை எழுதிக்கலாம். நாலு பாருங்க, concentration of A naught minus concentration of A is equal to K into T, K into T. இந்த மைனஸ் ஏ செறிவு இருக்காங்க இல்லையா, அவங்க ரைட் ஹேண்ட் சைடு போனாங்கன்னா ப்ளஸ்ஸாக மாறிடுவாங்க. அப்போது concentration of A naught is equal to K T plus செறிவு ஏன்னு கிடைக்கும். இப்போ கேடி இங்கே ப்ளஸில் இருக்காங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தாங்கன்னா மைனஸாக மாறிடுவாங்க. அப்போது செறிவு A naught minus K T equal to செறிவு ஏ. இவங்க ஒய் வேல்யூ, இவங்க வந்து எக்ஸ் வேல்யூ, இவங்க எம்மு, இவங்க C. Y equal to M X plus C ஃபார்முக்கு இவங்களை மாற்றிட்டோம். இப்போ கிராஃப் வரைஞ்சோம் அப்படின்னா எக்ஸ் ஆக்சிஸில் டைமு, ஒய் ஆக்சிஸில் செறிவு ஏவோட மதிப்பு, அடுத்து சின்றது வெட்டுத்துண்டு, எம்ன்றது சாய்வு, எம்மோட மதிப்பு மைனஸ் கே. அப்போ கிராஃப் இந்த மாதிரி கிடைப்பாங்க, சாய்வு is equal to minus K. Suppose வெட்டுத்துண்டு மதிப்பு கேட்டாங்க அப்படின்னா செறிவு ஏ நாட். இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண இந்த பூஜ்ய வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவோட லிங்கை உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும்.